யாருங்க இந்த aswathaaman? மகாபாரதத்தில் இருக்கிற ரொம்பவே வித்தியாசமான தனித்துவமான கேரக்டர் தான் இந்த aswathaaman. இவரோட அப்பாவான துரோணாச்சாரியர் பல வருடம் தவம் செஞ்சு சிவனோட அருளால் பெற்றெடுக்கப்பட்டவர் தான் இவர். பிறக்கும் போதே நெற்றியில் ரத்தன கல்லோடையும் யாராலையும் தன்னை சாகடிக்க முடியாத வரத்தையும் பெற்றவர். பிறந்த எல்லா குழந்தைகளோட அழுகையும் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஆனால் இவரோட அழுகையே குதிரை கணக்கிறது மாதிரி இருந்தனால தான் இவருக்கு aswathaamanனு பெயர் வந்தது. சமஸ்கிருதத்தில் அஸ்வம் அப்படின்னா குதிரைன்னு பொருள். மகாபாரத போரின் 18ஆம் நாள் துரியோதன் கொல்லப்படுறான். அதனால கோபமடைஞ்ச aswathaaman பாண்டவர்களோட வம்சத்தை அழிப்பதற்காக அவர்களுடைய புதல்வர்களையும் கொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அபிமன்யுவின் மனைவியான உத்திரியின் கருவில் இருக்கிற குழந்தையையும் அழிக்க பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துகிறாரு. இதை பார்த்து கோபமடைஞ்ச கிருஷ்ணர் அஸ்வத்தாமனோட அந்த ரத்தன கல்லை பிடுங்கி இனி சாகா சாபத்தோட வறுமை, பிணி, துக்கம், துன்பம் இது எல்லாத்தையும் நீ அனுபவிப்பாய் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. அதனால இன்னுமே aswathaaman Narmada நதிக்கரை பக்கமாக உயிர் வாழ்றதா நம்பப்படுது.